இருக்கு. நாங்களே நம்ம இன்னைக்கு தான் முதல் முறையா பாக்குறோம். அதை வைங்க, திருப்பி வைங்க. இது ஒரு பூச்சிங்க, வண்டா என்னன்னு தெரியல. ஆனா தங்க கலர்ல ஒரு நல்லா இருக்கு, அழகா இருக்கு பாக்குறதுக்கு.
கோல்டு இருக்கு.
திருச திருசதுனா உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
புடிச்சுக்குதுங்க, அது புடிச்சுக்குது.
இது எந்த என் என்ன பூச்சின்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இது
ஆடாடாடாடாடா விழுந்துட்டு பாருங்க, தெறி போட்டுருக்க பாருங்க.
திருப்பி போட்டுக்கிறேன் பாருங்க.
ஆனா இது வந்து பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடு பாத்தீங்கன்னா கோல்டு கலர்ல பாருங்க. ஓடுது பாருங்க, ஓடுது பாருங்க.
பாருங்க, பூச்சி கமுந்து இருக்கு, ஓடுது. எப்படி ஓடுது பாருங்க பூச்சி.
பாத்தீங்களா? ஜரி போனா ஜரி கலர்லயே இருக்கு.
ம்? தங்க கலர்ல பூச்சி இன்னைக்கு தான் பாக்குறேன் நான். இரு இரு, அங்கே இரு, அங்கே. என்ன பூச்சின்னு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. தெரியுதுங்களா? இப்ப நல்லா தெரியுதா? ம். சரி பாவம், அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அதை விட்டுடலாம்.
அதை விட்டுருவோம், அது போய் வாழட்டும்.
என்ன ஓட்டம் பாருங்க, அதை ஓட்டம்னா ஓட்டம், அப்படி ஒரு ஓட்டம். நான் இந்த மாதிரி இந்த கலர்ல நான் பூச்சியே பார்த்ததில்லை. இன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் தான் பிடிச்சிட்டு வந்தாரு வெளியே இருந்து. வண்டு மாதிரி இருக்கு,
ரெக்கை விரிக்குது பாருங்க, ரெக்கை விரிக்குது, பறக்க மாட்டிருக்குது.
பறக்கும் நினைக்கிறேன்.
பறக்க பறந்துருச்சு.
பறந்துருச்சு, பறந்து வெளியே போயிடுச்சு.